ஏமா மருமகளுங்களா, நீங்களாம் நல்ல குடும்பத்து பெண்கள் சொல்லிக்கிறீங்களே, வெக்கம் மானம்னு ஏதாச்சும் இருந்தா இப்படி யாரு பெத்த குழந்தைக்கு உறவு கொண்டாடுவீங்களா? இது எல்லாத்துக்கும் காரணம் இத நிக்குதே இந்த பேயும் பிசாசும் தான். ஏண்டா குழந்தை பெத்துக்கிட்டா தான் சொத்துன்னு நான் சொன்னது நீங்க குடும்பஸ்தங்களாகவும் பொறுப்புள்ளவங்களாகவும் மாறுவீங்கன்னு தான்டா. ஆனா நீங்க உங்க சொத்தையே கொள்ளையடிக்கிற முகமூடி திருடங்களாகவும் கொலைகாரங்களாகவும் மாறிட்டீங்க. நீங்களா நான் பெத்த பிள்ளைங்க. என்னம்மா?
ஐயா, நான் தான் அந்த குழந்தை பெத்தவ. நாங்க ரொம்ப ஏழைங்க ஐயா, எங்களை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு கொடுத்துட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் தான் நிக்கிறாளே என் தங்கச்சி அம்புஜம் தான் காரணம்.
நீ என்ன சொல்ற?
சார், என் பேர்ல எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துடாதீங்க, என் வேலையே போயிடும். இதை இருக்கிறாங்களே இந்த அத்தை தான் எனக்கு பணத்தாசை காட்டினாங்க. அதனால என் வைப்பாட்டிக்கு பிறந்த குழந்தைய கொண்டாந்து கொடுத்துட்டேன் சார். மன்னிச்சிடுங்க சார், என் குழந்தைய கொடுத்துடுங்க சார், நான் போயிடுறேன்.
ஆமாங்க ஐயா, என் குழந்தைய எங்கிட்டே கொடுத்துருங்க ஐயா, நானும் போயிடுறேன் ஐயா.
எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. இந்த குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்க யாரா இருந்தாலும் இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியே போயிடணும். இல்ல
ஐயோ ஐயோ அம்புஜம், இந்த வம்பெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். நீ வந்து வா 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 வா.
அத்தை, பெரிய இடத்து விவகாரம் பெரிய அளவுல போய் முடிஞ்சிடும். வா போயிடுவோம், வா வா.
அட போவியா, அந்த முழிக்கிற.
இடிச்ச பொடியாட்டம் நிக்கிறீங்களே, அம்புஜம் இல்லாம என்னால இங்க அரை நிமிஷம் கூட இருக்க முடியாது. பாத்துட்டு மரம் மாதிரி நிக்கிறீங்களே, அத்தை இல்லாம என்னால அரை நாள் கூட இருக்க முடியாது.
இங்க பாருங்க, இந்த குடும்பத்துல சம்பந்தம் இல்லாதவங்கன்னு சொல்லி எங்களுக்கு வேண்டியவங்க எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டீங்க. அதே மாதிரி இந்த குடும்பத்துல சம்பந்தம் இல்லாத குப்புசாமி, முத்து, லட்சுமி இவங்க 3 பேர் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது.
ஆமா, இந்த நிமிஷமே அவங்களே வீட்டை விட்டு அனுப்புங்க.
முத்து ஏண்டா வெளியே போகணும்? முத்து என் மூத்த மகன்டா, நான் பெத்த பிள்ளைடா. என்னடா திடீர்னு சொல்றானேன்னு முழிக்கிறீங்களா? கால கொடுமையில எனக்கே இவ்வளவு நாள் இது தெரியாம தான் இருந்துச்சு. சூழ்நிலை எனக்கு அவன் யாருன்னு சொல்லி கொடுத்துருச்சு. இதை உங்களுக்கு சொல்றதுக்கு நேரம் வரட்டுமேனு காத்துட்டு இருந்தேன். ஆனா இப்ப சொல்லியே தீரணுங்கிற நிர்பந்தம் ஏற்பட்டு போச்சு. அதோட சொத்து சம்பந்தமாவும் என் முடிவை சொல்லிடுறேன். என் சொத்து பூராவையும் நான் முத்துவுக்கு தான் எழுதி வைக்க போறேன். அவன் விரும்பினா உங்களுக்கும் பங்கு கொடுப்பான். ரெண்டு உதவாக்கரைகளை பெத்துட்டேனேன்னு வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். மகன்களா இருந்து நீங்க செய்ய வேண்டிய கடமைகளை வேலைக்காரனா இருந்து அவன் செஞ்சிருக்கான்டா என் மூத்த மகன் முத்து. இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்குங்கடா. இந்த குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லைன்னு நீங்க நினைக்கிற குப்புசாமி லட்சுமிய நான் சம்பந்தம் பண்ணிக்க போறேன்டா. யோ குப்புசாமி
ஐயா,
உன் மக லட்சுமிக்கும் என் பையன் முத்துவுக்கும் அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம்.
என்னையா சொல்ற?
என்ன முதலாளி, 25 வருஷமா நான் எதிர்த்து பேசுறது உண்டா? உங்க இஷ்டம்.
உடனே எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணையா.
சரி.